S R M P R global ரயில்வேஸின் சென்னையில் இருந்து சீரடிக்கு டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஆறு நாட்கள் ஆன்மீக சுற்றுலா. முன்பதிவுக்கு eight double zero eight eight double zero eight double zero.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கார்த்திகை மாதம் இருபத்தொன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். அது சம்பந்தப்பட்ட எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அனுகூலத்தை தரும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் காணப்படும். பயணங்கள் லாபத்தையும் சந்தோஷத்தை தரும். பெரிய மனிதர்களை சந்திப்பதும் நல்ல நண்பர்களை சந்திப்பதும் ஆசுவாசத்தை ஏற்படுத்தும். எல்லாவற்றிலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு பதட்டம் அதிகரிக்கக்கூடிய நாள். அதே சமயம் மாலை நாலு மணி இருபத்தாறு நிமிடம் வரை சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதம் வேண்டாம். தொலைதூரத்தில் இருந்தாலும் குடும்பத்தினரிடம் வீடியோ காலிலோ அல்லது ஃபோனிலோ ஆறுதலாக பேசுவது முக்கியத்துவம் கொடுக்கும். புதிய அறிமுகத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் காணப்படும். யாரையும் முழுவதுமாக நம்புவதற்கு விலை அதிகமாக கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுவிடும். ரிஷபராசிக்காரர்கள் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மாலை மணி நாலு மணி இருபத்தேழு நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டிரமத்துக்கு உட்படுகிறீர்கள். வாகனத்தில் வித்தைகள் காட்டினீர்களெல்லாம் அந்த வித்தைகளை யார் பார்ப்பார்கள்? குடும்பத்திலும் குழப்பம் வேண்டாம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, பணவரவுக்கு உண்டான அனுகூலம் கண்டிப்பாக அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையும் திருப்திப்படுத்துவதற்காக கடன் மீது கடன் வாங்குவது எந்த விதத்தில் நியாயம்? பிறகு யார் அடைப்பார்கள்? அதனால் யாருக்கு பிரச்சனை என்பதை யோசியுங்கள். இதை நினைத்து தூக்கத்தை கெடுத்து கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். முடியாததை முடியாது என்று சொல்லக்கூடிய மிதுனத்திற்கு யோகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, பயணங்கள் அனுகூலத்தை தரும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான காலகட்டம். அட்மினிஸ்ட்ரேஷனுடன் தனிப்பட்ட முதலாளிகளாக இருப்பவர்களுக்கு புது கான்ட்ராக்ட், புது தொழிலெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். குடும்ப விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை காட்டுவது நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தைரியமாக முன்னோக்கி செல்லலாம். நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியான நிலைமைகள் படிப்படியாக மாறும். அப்பாடா என்ற நம்பிக்கை ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். கலைத்துறையினர் படைப்பாளிகளுக்கு மிகப்பெரிய கௌரவம் ஏற்படும். தொழில் நிமித்தமான பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்களாக காணப்படும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிர்ஷ்டங்கள் அனுகூலங்கள் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதங்கள் பெரிய சிக்கலையும் பெரிய கஷ்டத்தையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் விஷயத்திலும் அல்லது தேவையில்லாத உறவினர்கள் விஷயத்திலும் இருக்கக்கூடிய கான்சன்ட்ரேஷன் வெளியிடத்திலும் உத்தியோகத்திலும் காமிக்காதனால் தேவையில்லாத குழப்பங்கள் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். பூர்வீக சொத்தை போய் பார்த்துவிட்டு வருவது அனுகூலத்தை தரும். பூர்வீக சொத்து பற்றி ஒரு முடிவு எடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் மனம் விட்டு பேசுவது நன்மையான சூழ்நிலை கணக்கும். திடீர் அதிர்ஷ்டம் யோகத்தையும் அனுகூலத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த பாரங்கள் குறைக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். புதிய முயற்சி வெற்றி திருமணியாகும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமான சூழ்நிலை காணப்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். முதலீடுகளுக்கு உண்டான நல்ல நாளாக காணப்படுகிறது. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயங்கள் எல்லாம் டக்கு டக்கென்று நாள் பார்க்காமல் எடுக்கக்கூடிய அனைத்து விஷயமும் ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். வார்த்தைகளில் சிறிது கவனம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் ஈடுபடுவது நன்மை. பிறருக்கு ஆலோசனை எல்லாம் சொல்வது இந்த காலகட்டத்தில் அவமானத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய உறவு உங்களுடைய உறவாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், உங்கள் உத்தியோகத்திலோ படிப்பிலோ வேலையிலோ பிறர் தலையிட்டு ஆலோசனை சொல்வதற்கு வைத்துக் கொள்ளாதீர்கள். அதே போல் நீங்கள் பிறர் விஷயத்தில் தலையிட்டு ஆலோசனை சொல்வதை மட்டும் தவிர்த்து கொள்வது நன்மை தரும். தனுசுக்கு பதட்டம் வேண்டாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலங்கள் காணப்படும். சோம்பல் அதிகமாக இருக்கும். வாகனத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். உயரமான இடங்களில் வேலை செய்யக்கூடிய மகர ராசிக்காரர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பயணத்தில் திடீர் அறிமுகங்கள் தேவையில்லாத குழப்பத்தையோ சங்கடத்தையோ தரும். உத்தியோக நிமித்தமாக டக்கு டக்கு என்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். சோம்பல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். விடியகாலம் முறையே சூரிய உதயத்துக்கு முன்பாக எழுந்து விடக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நன்மைகளும் அனுகூலங்களும் அணிவகுத்து வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம். எதிரிகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். அனாவசிய செலவுகள் காணப்படும். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்படுவதனால் அந்த செலவுகளுக்கு ஏற்றவாறு நீங்கள் மாறிக்கொள்வது நன்மை தரும். எதுவும் நடக்கவில்லையே, இது நடக்கலையே, அப்படி இது நடக்கலையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்காதீர்கள். இதுவரைக்கும் எதெல்லாம் உங்களுக்கு நல்லது இருக்கோ அதை மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். வீணாக பிறர் விஷயத்தில் தலையிடாதீர்கள். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட உங்களுடைய விஷயத்தை மட்டும் டிஸ்கஸ் செய்யுங்கள். யாரோ உங்களுக்கு உதவி செய்ய வருகிறார்கள் என்று நம்பி அவர்களிடத்தில் மோசம் போகாதீர்கள். பெரிய சிக்கலாகிவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, பண வரவுக்கு உண்டான உத்தரவாதம். டக்கு டக்குன்னு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பரா பாராட்டப்படும். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்குகள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். இவ்வளோ நாட்கள் நமக்கு இல்லாத ஒரு சிக்கல் இப்பொழுது வருகிறதே என்று வருத்தப்பட்டு இருந்த மீன ராசிக்காரர்களுக்கு அந்த சிக்கல் மறையக்கூடிய அமைப்பு ஏற்படும். செல்வாக்கு உயர்வதற்கு உடற்பயிற்சி அதிக முக்கியத்துவம் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டால் போதும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.